சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்ப இந்தியாவுல பேசும் பொருளா மாறி இருக்கின்ற இந்த மகா கும்பமேளா, இந்த கும்பமேளா விழாவில வந்து ஏன் இவ்வளவு பேர் கலந்துக்கிறாங்க, இவ்வளவு பக்தர்கள் எங்கிருந்து வராங்க, உலக நாடுகள் முழுக்கும் வராங்க அப்படின்றது சொல்லப்படுது. அது உண்மைனா உண்மைதான். இந்தியாவுல மட்டுமே பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமா முப்பதுல இருந்து நாற்பது கோடி மக்களுக்கிட்ட இந்த மகா கும்பமேளாவை கலந்துக்கிறாங்க. அதுக்காக உயிரை விடணும்னு ஏதாவது இருக்கான்னு பாத்தீங்கன்னா இல்ல. சாமி மேல நம்பிக்கை வைக்கிறது உண்மைதான். சாமியை கும்பிடுறது, தெய்வத்தை வணங்குறது ஒரு நல்ல விஷயம் தான். அதுக்காக உயிரை விடுற அளவுக்கு நீங்க சாமியை கும்பிடணும் அப்படின்ற ஒன்றும் அவசியம் கிடையாது. ஸோ உங்களால முடிஞ்சா தெய்வத்தை போய் பார்க்கலாம், வணங்கலாம். கூட்டம் இல்லைன்னா உள்ள போகலாம், சாமி கும்பிட்டுட்டு வெளியே வந்துடலாம். இந்த தை அமாவாசை அன்னைக்கு அதிகாலையில் நடந்த பூஜையில பாத்தீங்கன்னா பதினைந்து பேர் இறந்திருக்காங்க. இதுக்கு யார் பொறுப்பு? மக்கள் தான் பொறுப்பு, கவர்மெண்ட்டும் பொறுப்பு தான், சரிங்களா? ஆனா இந்த அரசாங்கம் வந்து அதை பத்தி எதுவுமே கண்டுக்க மாட்டாங்க. நீங்க இறங்க ஒரு உயிர் போகுதுன்னா அது அவங்களுக்கு ஒரு விஷயமே கிடையாது. உ- உத்தரப்பிரதேச மக்கள் சொல்லியிருக்காங்க, போலீஸ் பாதுகாப்பு பத்தாது, ராணுவ பாதுகாப்பும் தேவை, அவ்வளவு கூட்டம் வரும் அப்படின்னு உத்தரப்பிரதேச மக்கள் சொல்லியிருக்காங்க. ஆனாலும் இந்த கவர்மெண்ட் ஆனது அதை பத்தி எந்த ஆக்ஷனும் எடுக்க காணோம். ஆனா இந்த அரசியல்வாதி விஐபிக்கு கொடுக்குற பாதுகாப்பு சாதாரண மக்களுக்கு எப்பயுமே கிடைக்கிறது இல்லை. அவங்க உசுர் தான் முக்கியம், மற்ற உசுர்லாம் சும்மா, ஓகேங்களா? அதை விட்டுருங்க. இறந்த பிறகு அஹ், பிரதமர் மோடி இரங்கல் தெரிவிச்சு என்ன பண்ண போறாரு? இறந்த குடும்பத்திற்கு, அவங்க இறந்த குடும்பத்துல அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க. நீங்க ஒரு இரங்கல் தெரிவிக்கிறதால அவங்களுக்கு அந்த கஷ்டம்லாம் சரியாயிடும் நினைக்கிறீங்களா? அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. பாதுகாப்பா பலப்படுத்திருக்கோம். இப்படி ஒரு திருவிழா நடக்குது, இவ்வளவு பேர் கலந்துக்கிறாங்க, நூத்தி நாற்பத்தி நான்கு ஆண்டு கழிச்சு இந்த மகா கும்பமேளா வருதுன்னா எவ்வளவு கூட்டம் வரும்ன்றதை நீங்க கணிச்சிருக்கீங்க. பாதுகாப்பை நீங்க பலப்படுத்திருக்கோம். இப்ப இந்த நான்கு வகையான கும்பமேளா நடக்குது, வருஷம் வருஷம் நடக்குது. வருஷம் வருஷம் நீங்க கலக்கலாம், போகலாம், வரலாம். இப்ப ஆனா இந்த நூத்தி நாற்பத்தி நாலாவது கும்பமேளாவில என்ன சிறப்புன்னு பாத்தீங்கன்னா, அதாவது பூர்ண கும்பமேளா வந்து பன்னெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை தான் நடக்கும். இந்த ஒவ்வொரு பன்னெண்டு ஆண்டும் இது நடந்து பன்னெண்டாவது வருஷம் கழிச்சு வர கும்பமேளா தான் இந்த நூத்தி நாற்பத்தி நாலு வருஷம் கணக்காகி மகா கும்பமேளா இந்த வருஷம் நடந்துட்டு இருக்கு. இப்ப வந்து அர்த் கும்பமேளா இது வந்து ஆறு வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கும். இந்த பூர்ண கும்பமேளான்றது பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கும். அப்புறம் இந்த என்னது மக் கும்பமேளா, இது வருஷம் வருஷம் ஜனவரி மாசம் நடக்கின்ற ஒரு திருவிழா தான். இப்ப பன்னெண்டு ஆண்டுகள் பன்னெண்டு ஆண்டு நடந்து நடந்து கழிச்சு நூத்தி நாற்பத்தி நாலாவது வருஷத்துல வர கும்பமேளா தான் இந்த மகா கும்பமேளா. இது எப்ப தொடங்குது அப்படின்றது பாத்தீங்கன்னா, இந்த மகா சங்கராந்தி முதல் மகா சிவராத்திரி வரை நாற்பத்தைந்து நாட்கள் இந்த கும்பமேளா திருவிழாவானது நடக்கும். இது வந்து நவகிரகங்கள், அந்த சுப கிரகங்கள், நட்சத்திரங்கள் ஒரே நாளில் ஒரே நேர்கோட்டில் அமையும். இந்த நாட்கள்ல ஒரு நாள் வந்து இந்த கோள்கள் எல்லாம் ஒரே நாளில் ஒரே நேர்கோட்டில் அமையும் அப்படின்றத கணிச்சுதான் ஜனவரி மாதம் இந்த கும்பமேளாவானது நடக்கின்றது. சரி, இப்ப ஏன் இது வந்து பிரயாக்ராஜ் அங்க நடக்குது இந்த கும்பமேளா உத்தரப்பிரதேசத்துல நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமிர்தத்தை பெறுவதற்காக, அதாவது தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை வந்து கடையிறாங்க. கடையும் போது பாத்தீங்கன்னா நிறைய தெய்வீகத்தன்மை கொண்ட பொருட்கள் அவங்களுக்கு கிடைக்கின்றது. கடைசியா பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த அமிர்தம் கிடைக்கின்றது. அந்த அமிர்தம் வந்து அசுரர் கையில கிடைத்து விடக்கூடாது என்பதற்காக மகாவிஷ்ணு வந்து திருவேணி அவதாரம் எடுத்து அந்த கலசத்துல அந்த அமிர்தத்தை எடுத்துக்கொண்டு கும்பம் நோக்கி பயணிக்கிறாரு. பயணிக்கும் போது இந்த ஹரித்வார், பிரயாக்ராஜ், உஜ்ஜைன், காசி ஆகிய நான்கு இடங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த அமிர்த துளிகள் கீழே சிந்துகின்றது. இந்த அமிர்த துளிகள் கீழே சிந்துகின்ற இடத்தை உத்தரப்பிரதேசல மூன்று கடல்கள் சங்கமிக்கும் கங்கை, சரஸ்வதி, யமுனை, திருவேரி அந்த இடத்துல வந்து மூன்று கடலும் சங்கமிக்குது. அந்த இடத்துலதான் இந்த மகா கும்பமேளா நடைபெறுகின்றது. தெய்வத்து மேல மக்களுக்கு நிறைய நம்பிக்கை இருக்கு. சாமி இருக்கு, கடவுள் இருக்குன்றத மக்கள் எல்லாருமே நம்புறாங்க. தமிழ்நாட்டிலும் பாத்தீங்கன்னா இப்போ எக்கச்சக்கமான மக்கள் அதிகமா டூரிஸ்ட் டூர் போறது, கோவிலுக்கு போறது, இப்ப இந்த ஐயப்பன் கோயில் போறது, அந்த மாதிரி திருப்பதிக்கு போறது. அப்புறம் இப்ப எங்க ஏரியாவிலேயே பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், விழுப்புரம் மாவட்டத்துல இந்த மேல்மலையனூர் அங்காளம்மன் கோயிலுக்கு அமாவாசை அமாவாசை அன்னைக்கு பாத்தீங்கன்னா லட்சக்கணக்கான பக்தர்கள் குவிகிறாங்க. அதே போல இப்போ அந்த மதுரை அந்த கள்ளழகர் திருவிழா, மதுரை மீனாட்சி திருவிழா, அப்புறம் திருவண்ணாமலை தீபம், இந்த மாதிரி நிறைய நடக்குது. மேல்மருவத்தூர் இருக்கு, நிறைய ராமேஸ்வரம், காசி ராமேஸ்வரம், இந்த மாதிரி நிறைய பேர் வராங்க, சாமி கும்பிடுறாங்க. அதெல்லாம் ஒரு நல்ல விஷயம்தான். ஆனா நீங்க பத்திரமா போயிட்டு திரும்பியும் பத்திரமா வீட்டுக்கு வரணும். கூட்ட நெரிசல்ல போய் நீங்க சிக்கிக் கொள்றதை நீங்க வந்து தவிர்த்துக்கணும். உங்களால முடியலையா வெளியே சாமி கும்பிட்டு நீங்க வீட்டுக்கு வந்துடலாம். அங்க போய் புனித நீராடினால்தான் உங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு யாரும் சொல்லலை. நீங்க பல கிலோமீட்டர் போய் கடந்து சாமியை பார்த்து வணங்கணும் அப்படின்றது ஒண்ணும் இல்லை. நீங்க இருக்கிற இடத்துலயே உங்க மனசுல தெய்வ அந்த நீங்க எந்த தெய்வத்தை கும்பிடணும்னு நினைக்கிறீங்களோ அந்த தெய்வத்தை மனசுல நினைச்சு நீங்க வணங்கினாவே போதும். நீங்க சாமி கும்பிட்டாலே போதும். கோவிலுக்கு அது தவிர்த்து கோவிலுக்கு போறதுன்றது உங்களால முடிஞ்சா கோவிலுக்கு போகலாம். கோவிலுக்கு போறதுன்றது ஒரு நல்ல விஷயம்தான். ஸோ அதே போல வந்து இந்த டூரிஸ்ட்டுக்கு போறீங்க பாத்தீங்களா, அவங்கெல்லாம் வந்து இந்த பஸ்ல வந்து ஃபுல்லா சவுண்டை வச்சுட்டு இந்த சாமி பாட்டை போட்டு, சாமி பாட்டுல இப்ப டிஜே எல்லாம் வந்துருச்சு, அதை போட்டு அவ்வளோ ஆட்டம் ஆடிக்கிட்டு போறீங்க. டிரைவரா டிரைவராச்சும் பொறுமையா போகணும். டிரைவரையும் வைப்பேத்தி விட்டுறீங்க, அவரும் டான்ஸ் ஆடிக்கிட்டே வண்டி ஓட்டிட்டு போறாரு, பஸ் ஓட்டிட்டு போறாரு. ஸோ இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் தவிர்த்துருங்க. இதெல்லாம் ரொம்ப தப்பு. அது வந்து ஆக்சிடென்ட் ஆகும். ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு நைன்டி பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்கு. நீங்க கவனமா போங்க, பத்திரமா கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வாங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற வந்து கோவிலுக்கு போய் உயிரை விடுற அப்படின்ற விஷயம் இனிமே வந்து நடக்கக்கூடாது. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.